வணக்கம் என் அன்பு உறவுகளே. இரை தேடும் பறவைகளாய் கடல் தாண்டி பறந்தோமே, இன்ப துன்பமெல்லாமே தனியாக உணர்ந்தோமே. அற்புதமான வரிகள் கொண்ட ஒரு பாடல் காட்சியோடு வருகின்றது. எனது அன்புக்குரிய சகோதரர் ரியாஸ் முகமட் அவர்களுடைய இந்த பெரும் பணி எனக்கு மிக ஆனந்தத்தையும் மெய்சிலிர்க்க வைக்கின்றது. புலம்பெயர் வாழ் எங்களுடைய உணர்வுகளையும் வாழ்வையும் மிக சிறப்பாக சொல்லியிருக்கின்ற பாடலாக அந்த பாடல் வருகின்றது. அந்த பாடல் இம்மாதம் ஜூலை மாதம் 6ஆம் திகதி RTV Tamil YouTube channel என்ற தளத்தினூடாக வெளிவருகின்றது. உங்கள் ஆதரவையும் அன்பையும் வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இசை வந்து ஜமீல் அவர்கள் இசை வடிவம் கொடுத்திருக்கின்றார். அற்புதமான ஒரு இசை. அந்த பாடலுக்கான எடிட்டிங் வந்து பிரியந்தன் செய்திருக்கின்றார். அதோடு அந்த காட்சிக்கும் நடித்திருக்கின்றார்கள் பல உறவுகள். அந்த பாடலை மிக அருமையாக எழுதியிருக்கின்றார் ரியாஸ் முகமது அவர்கள். அருமையான பாடலும் வரிகளும். நிச்சயமாக இந்த பாடல் எல்லோருக்கும் ஒரு உணர்வையும் உன்னதமான ஒரு சிறப்பையும் கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஐயுறவும் இல்லை. இந்த பாடல் எனக்கு அனுப்பியிருந்தார் அந்த சகோதரர். மிக அற்புதமாக எழுதியிருக்கின்றார். இந்த புலம்பெயர் நாட்டிலே வாழுகின்ற வாழ்க்கை, எங்களுடைய உறவுகளோடு நாங்கள் சேர்ந்து இன்ப துன்பத்தை அனுபவிக்க முடியாத ஒரு நிலை, பெற்ற தாய் தகப்பனுடைய மரணத்துக்கு கூட செல்ல முடியாத ஒரு நிலை, இது ஒரு புறம். பாலைவனத்திலே இருந்த அந்த உறவுகள் படுகின்ற வேதனை. சரி, தாயகத்திலே மனைவி பிள்ளைகள் தனிமையாக இருந்து அவர்களுடைய உணர்வுகள், அவர்களுடைய வலிகள் இது ஒட்டுமொத்தமாக சொல்லுகின்ற ஒரு பாடலாக இந்த பாடலை பார்க்கின்றோம். எனவே கலைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். மேலும் மேலும் இப்படியான பாடல்கள் தேவை. ஏனென்றால் இது காலத்தின் ஒரு பதிவாக இந்த பாடல் இடம்பெறும் என்று கூறிக்கொண்டு இந்த கலைஞர்களுக்கும் அதை முன்னெடுக்கின்ற இந்த கலை பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி. உங்கள் இந்திரன்.